10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மங்கோலியா செல்ல இருக்கும் நிலையில் அவரை மங்கோலியா கைது செய்ய வாய்ப்புள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ICC எனப்படும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதர்லாந்து நாட்டின் ஹேக் நகரில் அமைந்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரின் போது நூற்றுக்கணக்கான உக்ரைன் குழந்தைகளை நாடு கடத்தியதாக புட்டின் மீது ICCயில் குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் ICC புட்டினுக்கு எதிராக கைது வாரண்டை பிறப்பித்தது. இதன்படி ICCயின் உறுப்பு நாடுகளுக்கு விளாடிமிர் புட்டின் சென்றால் அந்நாடுகள் அவரை கைது செய்ய வேண்டும். ஆனால் இந்த குற்றச்சாட்டு அரசியலில் உள்நோக்கம் கொண்டது என ரஷ்யா விமர்சித்திருந்தது. இந்நிலையில் விளாடிமிர் புட்டின் அரசுமுறை பயணமாக செப்டம்பர் 3ஆம் தேதி மங்கோலியா செல்கிறார். மங்கோலியா ICCயின் உறுப்பு நாடு என்பதால் ICC விதிகளின்படி புட்டினை மங்கோலியா கைது செய்ய வேண்டும். ஆனால் மங்கோலியா இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் மாளிகையான கெரமிலின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்காவ் கூறுகையில், ICCயின் விதிகள் பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. மங்கோலியாவுடன் ரஷ்யா நீண்டகாலமாக நட்புறவு கொண்டுள்ளது. இதுகுறித்து நன்கு விவாதிக்கப்பட்ட பிறகே புட்டின் மங்கோலியா பயணம் மேற்கொள்கிறார் என்று தெரிவித்தார். உக்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சகம் இது குறித்து கூறுகையில், சர்வதேச விதிகளை கடைபிடிப்பது குறித்து மங்கோலியாவுக்கு உக்ரைன் கோரிக்கை விடுக்கும். விளாடிமிர் புட்டினை கைது செய்து அவரை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன் நிறுத்த அனைத்து முயற்சிகளையும் உக்ரைன் எடுக்கும் என்று கூறியுள்ளார். புட்டினின் மங்கோலிய பயணத்தை மேற்கத்திய நாடுகள் அனைத்தும் எதிர்நோக்கியுள்ளன. கேரள சினிமாவில் எழுந்துள்ள பாலியல் சர்ச்சை தொடர்பாக மலையாள நடிகர் சங்கம் மீது அவதூறு பரப்ப வேண்டாம் என்று கேரள நடிகர் மோகன்லால் கோரிக்கை வைத்துள்ளார். நீதிபதி ஹேமா கமிட்டியின் அறிக்கை வெளியானதில் இருந்து மலையாள திரையுலகம் ஆட்டம் கண்டுள்ளது. கேரள நடிகர்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து மலையாள நடிகர் சங்கத்தின் தலைவர் மோகன்லால் உட்பட அந்த சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவரும் பதவி விலகினர். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் நடிகர் சங்க நிர்வாகிகள் ராஜினாமா செய்தது கோழைத்தனமான செயல் என்று நடிகை பார்வதி உள்ளிட்ட பலரும் விமர்சித்திருந்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் மோகன்லால், கேரள நடிகர் சங்கத்தில் நான் 2 முறை தலைவராக இருந்துள்ளேன். பாலியல் புகார் எதிரொலியால் நடிகர் சங்கம் கலைக்கப்பட்டாலும் சங்கம் தொடர்ந்து செயல்படுகிறது. பேரிடர் காலத்தில் பல உதவிகளை சங்கம் செய்தது. அதன் மீது அவதூறு பரப்பாதீர்கள். மலையாள சினிமாவில் மொத்தம் 21 சங்கங்கள் உள்ளன. எல்லாவற்றிற்கும் நடிகர் சங்கத்தை மட்டும் குறை கூறுவது சரியல்ல. நான் இங்குதான் இருக்கிறேன், எங்கும் ஓடி ஒழியவில்லை. இந்த விஷயத்தில் அரசு தனது கடமையை செய்யும் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பாலிவுட்டை போல மலையாள சினிமா பிரம்மாண்டமானது அல்ல, அது கஷ்டப்பட்டு முன்னேறி வருகிறது. இந்த விவகாரத்தில் மலையாள சினிமா பாதிக்கப்படக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறேன். பாலியல் சர்ச்சையை தொடர்ந்து கேரள சினிமாவில் கடைநிலை தொழிலாளர்கள் கூட பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று மோகன்லால் வேதனை தெரிவித்துள்ளார்.
மதுரை, பெங்களூரு, சென்னை, நாகர்கோவில், மீரட், லக்னோ ஆகிய வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் இன்று காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், வளர்ச்சி அடைந்த இந்தியா எனும் இலக்கை நிறைவேற்ற தென் மாநிலங்களின் விரைவான வளர்ச்சி இன்றியமையாதது. தென்னிந்தியா மகத்தான திறமைகள், வளங்கள் மற்றும் வாய்ப்புகளின் பூமி என்றும், தமிழ்நாடு உட்பட ஒட்டுமொத்த தென்னிந்தியாவின் வளர்ச்சியே அரசின் முன்னுரிமை என்றும் பேசினார். 2014ஆம் ஆண்டை விட 7 மடங்கு அதிகமாக தமிழகத்தின் ரயில்வே பட்ஜெட்டுக்கு ரூபாய் 6000 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், தற்போது தமிழகத்தில் இயங்கும் மொத்த வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கை 8ஆக உயர்ந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அதிவேக ரயில்களின் வருகையானது மக்கள் தங்கள் வணிகம் மற்றும் வேலைவாய்ப்பை விரைவுபடுத்த உதவுவதோடு அவர்களின் கனவுகளையும் விரைவுபடுத்துவதற்கான நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாகவும், நாடு முழுவதும் இயக்கப்படும் 102 வந்தே பாரத் ரயில்களில் இதுவரை 3 கோடி மக்கள் பயணித்துள்ளதாகவும் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் ரயில்வே கட்டமைப்பை நவீனமயமாக்குவது மிகவும் முக்கியமானது என்பதை கருத்தில் கொண்டு ரயில் பாதைகளை இரட்டிப்பாக்குதல், மின்மயமாக்குதல், புதிய ரயில்களை இயக்குதல் மற்றும் புதிய வழித்தடங்கள் அமைத்தல் ஆகிய பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருவதாகவும், இந்த ஆண்டு பட்ஜெட்டில் ரயில்வேக்கு ரூபாய் 2.5 லட்சம் கோடிக்கு மேல் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர் என அனைவருக்கும் இந்திய ரயில்வே ஒரு வசதியான பயணத்தை உறுதி செய்யும் வரை அதற்கான பணிகள் நிற்காது என பேசினார். மலையாள பட ஷூட்டிங்கின் போது கேரவனில் ரகசிய கேமரா வைத்து நடிகைகள் உடை மாற்றுவதை வீடியோவாக எடுத்து நடிகர்கள் செல்போனில் ரசிப்பதாக பிரபல நடிகையும் பாஜக பிரமுகருமான ராதிகா குற்றம் சாட்டியிருப்பது பரபரப்பை கிளப்பியுள்ளது. நீதிபதி ஹேமா கமிட்டி அறிக்கையால் ஒட்டுமொத்த கேரள சினிமாவே அதிர்ச்சியில் இருக்கிறது. இந்த சூழலில் பிரபல நடிகை ராதிகா கேரள திரையுலகில் பல ஆண்டுகளாக நடந்து வரும் விஷயம் என்று ஒரு விஷயத்தை சொல்லியுள்ளார். தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர், கேரளாவில் படப்பிடிப்பின் போது வழங்கப்பட்டிருக்கும் கேரவனில் ரகசியமாக கேமராக்களை பொருத்தி நடிகைகள் ஆடை மாற்றுவதை வீடியோவாக பதிவு செய்கின்றனர். பின்னர் அந்த வீடியோக்களை அங்கே படப்பிடிப்பில் இருக்கும் நடிகர்கள் ஒன்றாக அமர்ந்து தங்களது செல்போனில் பார்த்து ரசித்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்களை பலமுறை நானே நேரில் கண்டுள்ளேன். அதனால்தான் பயந்து போய் ஹோட்டலில் அறை எடுத்து அங்கே சென்று நான் உடை மாற்றிக்கொண்டு படப்பிடிப்பு தளத்திற்கு வருவேன். அதன் பின்னர் பல முறை எனக்கு தெரிந்த நடிகைகளிடம் கேரவனை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருக்கும்படி கூறியுள்ளேன் என்று பேசியுள்ளார். மேலும் படப்பிடிப்பின் போது நிறைய நடிகைகளின் அறை கதவுகளை பலர் தட்டுவதை பார்த்து இருக்கிறேன். பல பெண்கள் இது போன்ற தொந்தரவுகளை தாங்காமல் எனது அறைக்கு வந்து உதவி செய்யுமாறு கேட்ட தருணங்களும் உண்டு. இன்று சில நடிகைகள் எங்களுக்கு எந்த சம்பவமும் இது போன்று நடக்கவில்லை என்கின்றனர். ஆனால் அதில் உண்மை இல்லை. அவர்களுக்கு நடந்தது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்று ராதிகா கூறியுள்ளார்.
தினமும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து செல்லும் திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காலியாக இருக்கும் சிறப்பு மருத்துவ இடங்களை தகுதியான மருத்துவர்களை கொண்டு நிரப்பாமல் அவசர சிகிச்சை பிரிவில் பயிற்சி மருத்துவர்களை வைத்து சிகிச்சை அளித்து வருவதால் நோயாளிகளின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழல் நிலவி வருகிறது. மேலும் பிரசவிக்கும் தாய்மார்களிடம் ஆண் குழந்தை பிறந்தால் 3000 ரூபாய், பெண் குழந்தை பிறந்தால் 1500 ரூபாய் என செவிலியர்கள் உள்ளிட்ட மருத்துவமனை ஊழியர்கள் லஞ்சம் வாங்குவது போன்ற குற்றங்கள் நடந்து வருவதால் இதனை எதிர்த்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை மார்க்கத்தில் கல்பாலம் பகுதியிலிருந்து பேரணியாக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நோக்கி சென்றனர். அப்போது திருவாரூர் டிஎஸ்பி மணிகண்டன் தலைமையில் வந்த காவலர்கள் தடுப்புகளை அமைத்து போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தியதால் போராட்டக்காரர்கள் தடுப்புகளை தூக்கி வீசி எறிந்து காவலர்களை தள்ளிவிட்டு முன்னேறி காவல்துறையை கண்டித்தும் மருத்துவமனையின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பி பேரணியாக சென்றனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் வழியாக சென்ற போராட்டக்காரர்கள் மருத்துவமனை வாசலை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பின் காங்கிரஸ் கட்சி மீண்டெழுந்து விட்டதாக அக்கட்சியினர் கொக்கரித்து வரும் நிலையில் ராகுல் காந்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் செயல்பாடுகள் சிறப்பானதாக இல்லை என்று பிரசாந்த் கிஷோர் விமர்சித்துள்ளார். சமீபத்தில் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோருடன் நியூஸ் 24 செய்தி நிறுவனம் நேர்காணல் நடத்தியது. அதில் மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 99 இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதன் மூலம் அக்கட்சி மீண்டெழுந்து விட்டதாக கூறலாமா என்று நெறியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த பிரசாந்த் கிஷோர், காங்கிரஸ் கட்சி மீண்டு வந்துவிட்டதாக பலர் கூறுகின்றனர். ஆனால் அக்கட்சி இன்னும் மோசமான நிலையில்தான் இருக்கிறது. 1977ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி 154 இடங்களை மட்டுமே பெற்றது. இது இந்திராவின் வாழ்நாளில் அக்கட்சி சந்தித்த மிகப்பெரிய தோல்வி என்று கூறுவார்கள். ஆனால் 2024 தேர்தலில் ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி வெறும் 99 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இதை கட்சியினர் ராகுல் காந்தியின் மிகப்பெரிய வெற்றி போல கொண்டாடி வருகின்றனர். இந்திராவின் மோசமான தோல்வியை விட ராகுல் காந்தியின் தலைமையில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற சீட்டுகள் மிக குறைவு என்று பதிலளித்தார். அதைத் தொடர்ந்து ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளருக்கு தகுதியான நபரா என்ற நெறியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த பிரசாந்த் கிஷோர், காங்கிரஸ் கட்சியை வழிநடத்த ராகுல் காந்தி தகுதியான நபரா என்பது குறித்து அக்கட்சியினர் முடிவெடுக்க வேண்டும். அதேபோல நாட்டை வழிநடத்த ராகுல் தகுதியானவரா என்று மக்கள்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று பதிலளித்தார். சிலர் தங்கள் சுய விளம்பரத்திற்காக அரசமைப்பை கேலி பொருளாக்க வேண்டாம் என இந்திய பார் கவுன்சிலின் தலைவர் மனன்குமார் மிஸ்ரா காங்கிரஸ் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை மறைமுகமாக விமர்சித்தார். உச்சநீதிமன்றம் உருவாக்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை கொண்டாடும் வகையில் 75 ரூபாய் மதிப்பிலான நாணயம் மற்றும் அஞ்சல் தலை வெளியீட்டு விழா மத்திய அரசு சார்பில் கொண்டாடப்படுகிறது. அதன்படி அனைத்து நீதிமன்ற நீதிபதிகள் பங்கேற்கும் 2 நாள் தேசிய மாநாடு டெல்லி பாரத் மண்டபத்தில் தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய பார் கவுன்சில் தலைவர் மனன்குமார் மிஸ்ரா பேசுகையில், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் பிரதமராக இருப்பது சாதாரணமல்ல. அது மிகப்பெரிய பொறுப்பு. இந்தியாவின் பாதுகாப்புக்கு பல வகைகளில் அச்சுறுத்தல் இருக்கிறது. இதை வலுப்படுத்த தொலைநோக்கான திட்டங்களை பிரதமர் மோடி செய்து வருகிறார். இப்போதுள்ள உலக தலைவர்களில் பிரதமர் நரேந்திர மோடியே சிறந்த நிர்வாகியாகவும் சிறந்த ராஜதந்திரியாகவும் இருக்கிறார். ரஷ்யா, உக்ரைன் ஆகிய நாடுகள் கூட தங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு பிரதமர் மோடியின் ஆதரவை கோருகின்றன. குஜராத் முதல்வராக 15 ஆண்டுகள் சிறப்புமிக்க பதவிக்காலம், பின்னர் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய பிரதமராக பொறுப்பு வகித்தது போன்றவை நேர்மையும் அர்ப்பணிப்பும் கலந்த அவரது வாழ்க்கையை பிரதிபலிக்கின்றன. பிரதமர் மோடியின் வாழ்க்கை உலக அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடமாகும். மேற்கு வங்கத்தில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தை தாமாக முன்வந்து உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்திருப்பது நீதியை நிலைநாட்டுவதன் தேவையை எடுத்துரைக்கிறது. இந்திய அரசமைப்பை பாதுகாக்க வேண்டியது நமது அனைவரது கடமையாகும். அரசியல் லாபங்களுக்காக அரசமைப்பை பயன்படுத்தக்கூடாது. சுய விளம்பரத்திற்காக அரசமைப்பை யாரும் கேலி பொருளாக்க வேண்டாம். அரசமைப்பும் இட ஒதுக்கீடும் பிரதமர் மோடி மற்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் கையில் பாதுகாப்பாக உள்ளது என்று மனன்குமார் மிஸ்ரா பேசினார். இந்த பேச்சின் போது ராகுல் காந்தி கையில் வைத்திருந்த அதே அரசமைப்பு புத்தகத்தின் பிரதியை மனன்குமார் மிஸ்ரா வைத்திருந்தார். இதனால் அவர் ராகுலை மறைமுகமாக விமர்சித்துள்ளதாக கருத்து எழுந்துள்ளது. கூவம் நதியை மீட்டெடுக்க இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை மேயர் பிரியாவுக்கு காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் கடிதம் எழுதியுள்ளார். அதில் சென்னையில் இருக்கும் கூவம், அடையாறு ஆகிய நதிகளை சீரமைக்க சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்புக்காக ஒதுக்கப்படும் நிதி சென்னையில் உள்ள நதிகளை தூர்வாருதல், அகலப்படுத்துதல், கரைகளை வலுப்படுத்துதல் ஆகியவற்றிற்காகவும் இந்த இரு ஆறுகளின் கரைகளில் வாழ்ந்த மக்களை அப்புறப்படுத்தி வேறு இடங்களில் குடியமர்த்துவதற்காகவும் ஆறுகளில் கழிவுநீரை கொட்டும் குழாய்களை அடைப்பதற்காகவும் செலவிடப்படுவதாக கூறப்பட்டு வருகிறது. கூவம் நதியை மீட்க மாநில அரசு ஒதுக்கிய 750 கோடி ரூபாயில் இதுவரை 329 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் நதிகள் சீரமைப்பு திட்டத்தின் கீழ் இதுவரை எந்த பணிகளும் மேற்கொள்ளப்பட்டதாக தெரியவில்லை. ஆகையால் சென்னை நதிகள் சீரமைப்பு திட்டத்தின் கீழ் இதுவரை என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன, அதற்காக செலவிடப்பட்ட நிதி எவ்வளவு, அனைத்து பணிகளும் எப்போது முடியும் என்று வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சமீபத்தில் திருச்சிக்கு மெட்ரோ ரயில் திட்டம் தேவையில்லை என்றும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளில் கவனம் செலுத்துங்கள் என்றும் திமுக எம்பியை கார்த்தி சிதம்பரம் விமர்சித்து பரபரப்பை கிளப்பிய நிலையில் இப்போது திமுக மேயர் பிரியாவிடம் வெள்ளை அறிக்கை கேட்டு காங்கிரஸ் எம்பி அழுத்தம் கொடுத்திருப்பது இரு கட்சியினர் இடையே உரசலை அதிகரித்துள்ளது.
மணிப்பூரில் மெய்த்தி மக்களை பழங்குடி இனமாக அறிவிக்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவால் ஒரு வருடத்திற்கு மேலாக மெய்த்தி மற்றும் குக்கி இன மக்களுக்கு தொடர்ந்து மோதல் நடைபெற்று வருகிறது. நடந்து முடிந்த மோதலில் இதுவரை 226 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சுமார் 60,000 பேர் வரை தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குக்கி-ஜோ அமைப்புகள் தங்களுக்கு தனியாக யூனியன் பிரதேசம் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி 3 மாவட்டங்களில் போராட்டம் நடத்தினர். சமீபத்தில் PTIக்கு கொடுத்த நேர்காணலில் குக்கி-ஜோ மக்களின் யூனியன் பிரதேச நிபந்தனையை மணிப்பூர் முதலமைச்சர் நிராகரித்துள்ளார். மணிப்பூரின் அடையாளத்தை அழிக்க விட மாட்டேன் என்று கூறியுள்ளார். ஆனால் முதலமைச்சர் குக்கி-ஜோ மக்கள் வாழும் மலைப்பகுதிகளுக்கான ஸ்பெஷல் டெவலப்மெண்ட் பேக்கேஜுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். குக்கி-ஜோ மக்கள் ஆடியோ டேப்களில் உள்ள முதலமைச்சரின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் ஆரம்பம் முதலே மணிப்பூர் முதலமைச்சர் மெய்த்தே இன மக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார் என்று கூறியுள்ளனர். சமீபத்தில் வெளியான ஆடியோ டேப்களில் இருப்பது முதலமைச்சர் பேசியது கிடையாது. நடந்து கொண்டிருக்கும் அமைதிக்கான முயற்சிகளை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக ஆடியோ டேப்களை திரித்து வெளியிட்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. ஜப்பானில் உள்ள 14% வீடுகள் தங்குவதற்கு ஆட்களின்றி பூட்டப்பட்டு கிடப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இவை மொத்த எண்ணிக்கையில் 90 லட்சம் வீடுகள் ஆகும். இவை ஜப்பானில் அகியா வீடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இதற்கு யாருமே இல்லாமல் கைவிடப்பட்ட வீடுகள் என்று பொருளாகும். அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் ஒன்றான நியூயார்க் நகரின் மொத்த மக்கள் தொகை 2022ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி 83.4 லட்சம் மட்டுமே. ஆனால் ஜப்பானில் 90 லட்சம் வீடுகள் காலியாக இருக்கின்றன. இவை முன்பு கிராமப்புறங்களில் மட்டுமே தென்பட்ட நிலையில் இப்போது நகர்ப்புறங்களிலும் அதிகமாக காணப்படுகிறது. இதுகுறித்து ஜப்பான் அரசு நடத்திய ஆய்வில் ஜப்பானில் மக்கள் தொகை கணிசமாக குறைந்து கொண்டே வருகிறது. அங்கு பலர் திருமணம் செய்து கொள்வதில்லை. திருமணம் செய்து கொண்டாலும் குழந்தைகளை பெற்றெடுப்பதை தள்ளி போடுகின்றனர். இதனால் அங்கு முதியவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து இளைஞர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. மேலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை வைத்திருப்பவர்கள் வாடகைக்கு வீடு கொடுக்க நினைத்தாலும் வாடகைக்கு வர ஆட்கள் இல்லை. வேலைக்காக வெளிநாடு செல்லும் பலர் திரும்பி வராமல் அங்கேயே தங்கிவிடுவதாலும் இந்த அகியா வீடுகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்று ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதே நிலை நீடித்தால் ஜப்பானின் மனிதவளம் கேள்விக்குறியாகிவிடும் என்று சமூக ஆர்வலர்கள் அஞ்சுகின்றனர்.